Guru Bakthi மகிமை. ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளின் அமுதவாக்கு. குருவே தெய்வம், குருவே பிரம்மா, குருவே விஷ்ணு, குருவே மகேஸ்வரன், குருவே தேவர்கள், குருவே சாட்சாத் பரபிரம்மம். இது முற்றிலும் உண்மை. ஸ்தோத்திரத்துக்காக சொல்லப்பட்டதல்ல இது. குருவை உள்ளன்போடு பூஜித்தால் சிவவிஷ்ணு பேதமில்லாமல் எல்லோரையும் பூஜித்ததாகிறது. பிரம்மா சிருஷ்டிக்கிறார், சிவன் சம்ஹாரம் செய்கிறார், விஷ்ணு காப்பாற்றுகிறார். இதற்காக நாம் அவர்களை வணங்குவதில்லை. அவர்களிடமிருந்து அனுகிரகம் பெற்று நம் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவும் கஷ்டங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவுமே வணங்குகிறோம். சுகமும் துக்கமும் கலந்தே வாழ்வு முழுவதும் இருக்கும். கஷ்டமில்லாத முழு சுகமும் சுகமில்லாத முழு கஷ்டமும் பெற முயல்வது வீண். இரண்டிலும் மனம் தளராமல் சமநிலை எய்த முயல வேண்டும். இதுவே வாழ்வின் இலட்சியம். கடவுள் இத்தகைய நன்மை வாய்ந்தவர். இந்த சமநிலையை இந்த வாழ்வில் அடைந்துவிட்டால் அதுவே நாம் ஈசன் அருளை பெற்றதாக ஆகும். மூககவி ஒரு ஸ்லோகத்தில் காமாட்சி அம்மனுடைய அருளை பெற்றவர் எப்படி இருப்பார் என்பதை சொல்லி இருக்கிறார். காட்டில் இருந்தாலும் மாளிகையில் இருந்தாலும் ஒரே சந்தோஷமும் காம விகாரத்தை உண்டு பண்ணும் வஸ்துக்களை பார்க்கும் போதும் ஓட்டாஞ்சல்லியை பார்க்கும்போதும் ஒரே மனநிலையையும் பகவானை பார்த்தாலும் நண்பனை பார்த்தாலும் சமதிருஷ்டியும் உள்ளவனாகவும் அவன் இருப்பான் என்று மூககவி வர்ணித்திருக்கிறார். கீதையிலும் கண்ணன் இந்த கருத்தையே உபதேசிக்கிறார். இந்த சமநிலையை அடைய நாம் ஈசனை நாட வேண்டும். ஜெய ஜெயசங்கரா, அரஹர சங்கரா.